நாம் தமிழர் கட்சியின் மழலையர் பாசறை துஷ்யந்தா அவர்கள்.
தென் திசை தமிழ் பிறந்து தென்னவன் மடி தவழ்ந்து நாவலர் பாவலர் நாவில் நற்றனமாடி உலகெங்கும் உலாவரும் என் தமிழே, என் உயிரே, உனக்கு என் முதற்கண் வணக்கம். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்ன வளம் இல்லை எங்கள் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில். இப்ப எங்கயா வயற்காடு இருக்குது? எங்க பார்த்தாலும் தரிசு காடும் சுடுகாடும் தான் இருக்குது. இங்க நிலம் இருக்குது, வளம் எங்க இருக்குது? அதுதான் எல்லாத்தையும் வித்து தின்னாச்சே. இன்று நாடு நாடாக சென்று நம் முதல்வர் நிதி கேட்டு கையேந்துகிறார். எதற்கு? மக்களுக்காகவா? இல்லை, தேர்தல் வரப்போகிறது. வீட்டுக்கு ஆயிரம் ஓட்டுக்கு ஆயிரம் கொடுக்க. இதுவரை வளத்தை வித்து தின்னாச்சு, இனி நிலத்தை எப்படி விற்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இலவசம் இலவசம் என்பது என் காதில் பிச்சை பிச்சை லஞ்சம் லஞ்சம் என கேட்கிறது. என்னொரு இலவசம் கொடுத்தீர்களே, அது என்ன தெரியுமா? எங்கள் ஒவ்வொருவரின் தலை மீதும் நீங்கள் வாங்கி வைத்த கடன். இதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதுதான் நல்லாட்சியா? ஐம்பது ஐம்பது அறுபது ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டவர்கள் வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. ஆனால் நீங்கள் இந்த நாலு வருடங்களில் வாங்கிய கடன் நாலே முக்கால் லட்சம் கோடி. யார் இந்த கடனை அடைப்பது? இதற்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? எங்கள் நாட்டில் கடையை விரித்தீர்கள், கொள்ளை லாபம் பார்த்தீர்கள். சரி, பரவாயில்லை, இப்போதாவது கிளம்புங்கள். இனி எங்கள் நாட்டை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். எனது அருமை தமிழ் சொந்தங்களே, இனி ஏனும் திராவிடர்கள் பக்கம் நிற்காதீர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் சாத்தான்கள் செய்யும் அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். இன்று கன்னியாகுமரி நிலைமை உங்களுக்கு தெரியுமா? இன்று அவள் குமரி அல்ல, கிழவி ஆகிவிட்டாள். ஆக்கியவர்கள் இவர்கள் தான். இதை மனதில் வைத்து எல்லோரும் வேலை செய்யுங்கள். இங்கு நாம் நடத்துவதுதான் பொதுக்கூட்டம், மற்றவர்கள் நடத்துவதெல்லாம் மது கூட்டம். இதை புரிந்து கொள்ளுங்கள் தமிழர்களே. ஏழு தங்க நாடு, ஏழு மதுரை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குறுமனை நாடு, ஏழு கனகுண நாடு, ஏழு முன்பால், ஏழு பின்பாலை, இப்படி நாற்பத்தி ஒன்பது நாடுகள் வைத்து வாழ்ந்த எங்களுக்கு இருப்பதோ இந்த ஒரு நிலம் தான். அதுவும் இனி எங்களுக்கு சொந்தமில்லை. ஏன் தெரியுமா? எங்க திரும்பினாலும் வட இந்தியர்கள். அவர்களிடம் என் நாட்டை அடமானம் வைத்து விட்டீர்கள். இனி அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்து எங்களை அவர்களுக்கு அடிமையாக்க போகிறீர்கள். இது மிக விரைவில் நடக்கும். இப்போதே அவர்கள் தமிழர்களை அடிக்க தொடங்கி விட்டார்கள். இனியேனும் திருந்துங்கள் தமிழர்களே. விவசாய சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் ஆட்சியில் அமர்ந்தால் நாம் பிழைத்துக் கொள்ளலாம், இல்லையேல் அடிமையாக சாகலாம். என்னை போன்ற சிறு சிறு குழந்தைகளை கூட விடாமல் வன்புணர்வு செய்கிறார்கள். பக்கத்து வீடுதானே எரிகிறது என்று எண்ணாதீர்கள். அந்த நெருப்பு ஒரு நாள் நம்மையும் எரித்துவிடும். விழித்துக் கொள்ளுங்கள் தமிழர்களே. எம்மை ஆட்டி படைக்கும் அரசுக்கும் ஆரியர்களுக்கும் ஈட்டியால் செந்தமிழர் தீட்டும் இறுதி உரை. கூட்டில் அடைத்தீர்கள், சமுதாய சீர் அளித்தீர்கள், வாட்டி வதைத்தீர்கள், வறுமையுற செய்தீர்கள், நீட்டி படுத்திடவும் கூடாமல் நின்றிடவும் முடியாமல் எம்மவரை வல்லடிமை செய்து விட்டீர்கள். காட்டி கொடுக்கும் கைவருக்கு இங்கு உள்ளவரை தமிழ்நாட்டின் விடுதலைக்கு எவரும் நாவசிக்க மாட்டீர்கள். கேட்டோம், கிளர்ந்தெழுந்தோம், எங்களை கீழென்றே எண்ணி விட்டீர்கள். எங்கள் கூட்டில் உள்ள ஆவி கொதித்திடும் முன் என் நாட்டை விட்டு கடந்து செல்வீர். இல்லையே எங்கள் தாய்ப்புலி கட்டும் கோபத்துடன் இருக்கிறது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி அதன் அரசியல் எல்லா உயிர்களுக்கும். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்கும். அதில் மலையாளி, கன்னடர், தெலுங்கர், பீகாரி, குஜராத்தி எல்லோருக்கும் கட்சி. அரசியல் அனைத்து உயிர்களுக்கும், கட்சி அனைத்து மக்களுக்கும். ஆனால் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழர் எமக்குத்தான். வாருங்கள், எல்லோரும் ஒன்னாக நிற்போம். ஆனால் நாங்கள் தான் சற்று முன்னாடி நிற்போம். எல்லோரும் வாருங்கள், ஒரு தாய் பிள்ளையாக கூடி வாழ்வோம். ஆனால் நாங்கள் தான் எங்கள் தாய் நிலத்தை ஆள்வோம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை முடிவு என்பது, தகப்பன் என்பவன் என்னை பெற்றவனாக இருக்க வேண்டும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும். என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது, என் வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. இதுதான் எங்கள் கொள்கை முடிவு. அல்லை மாகடல் நிலம் வானிலும் மணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகை வாழ் ஒரு புலியே உயிர்குணமேவிய தமிழா. பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தம் இனத்திற்கே உயிரடா விடுதலை. நறுக்குவோம் பகையின் வேர் சிரத்தை பெருங்கோட்ட நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோடு போயிற்று கொட்டடா முரசம். நறுமலர் சோலையில் நரிபுக விடமாட்டோம். நாம் தமிழர், நாம் தமிழ் என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேரற்று போயிற்று கொட்டடா முரசம். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்கொரு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சியை வேல்கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பார்க்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்கிற்கும் இங்குற்ற நரிகளால் தொல்லையா? வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. இனி எம் சொந்தர் மட்டுமே ஆள வைப்போம், எம் அது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. வாழும் உரிமை இங்கே எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. இனி எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தாய்ப்புலி சீமான் வாழ்க. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், உதகை சட்டமன்ற நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் ரகுபதி அவர்கள்.
இந்த என்னுடைய தாய்மொழியான படுகு மொழியை வணங்கி கொண்டு, தாய்மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான என் அன்னை தமிழையும் வணங்கி கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். ನಾ ಇಲ್ಲಿ ಬಡಗುದಗತ ಮಾತಾಡೋದೊಂದು ನೆನೆಚಿನ. ಮೊದಲಾವದಾಗಿ ಎನ್ನವ ಊಟಿ தொகுதிಗ ಈ ಈ ಟೈಮು ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுಗ என்னவ வேட்பாளராக அறிவிச்சத என்ன அண்ணன் சீமானவுக்குಗ நன்றி தெரிவிச்சிருந்தேன்.
ಏಕಂದಲೆ ಇನ್ನಗಟ್ಟ ಇಲ್ಲಿ ಇಬ್ಬಕ ಒಂದು ಮನಸ್ಸಿಗೋಸ ಒಂದು ಕೊರೆ ಆಡದೆ. ಅದೇನಂದಲೆ ಈ ತಮಿಳರೆಂಬ ಎಡೆ ವಾರ್ತೆ ಅಡತ್ತವ, ನಾಮ್ ತಮಿಳರೆಂಬ ಕಚ್ಚಿ ಅಡತ್ತವ. ಈ ನಾಮ್ ತಮಿಳರೆಂಬ ಕಚ್ಚಿಗ ಈ ಬಡಗುರೆತ್ತ ಸೇದಾರ, ಬಡಗುರೆತ್ತ ಓಟಾಕಿಯಾರ. ಏನವ ಒಬ್ಬ ಅಣ್ಣ அறிவிச்சதே நீத்த நீலகிரியோಗೆ உதகை தொகுதி வேட்பாளர் என்று அறிவிச்சிದ್ದೆ. எனக்கு உடனே ஃபோன் ಬಂದ್ರ, ಏ ಸ್ವಾಮಿ ನೀ ಎತ್ತದ ಈ நாம் தமிழர் கட்சிதோಗ வேட்பாளர் என்ன அறிவிச்சிட்ரு, ನೀ ಕಚ್ಚಿದೋಗ ಇದ್ದೆ ಎಂಬುದನ್ನು ಅರ್ದಿಯೋ ಅಲ್ಲ, ಈ ತಮಿಳರು ಕಚ್ಚಿಗೆ ನಿನ್ನ ಎತ್ತ வேட்பாளರ அறிவிச்சிட்ரு ஊட்டி தொகுதிಗ. ನಾ ಕೇತೆ ನೀ ಇಬ್ಬ ಕಚ್ಚಿಯೋಗೆ ನಿನ್ನ ತಲೈವ ಏನ ಬಡುಗನ, ನೀ ಎತ್ತ ಅಮ್ಮನ ಕೂಡ ಇರಾಕು. ಆಗ ಈ ಕರುಣಾನಿಧಿ, ಈ ನಂಗ ಎಡಪಾಡಿ ಇವಕ್ಕೆಲ್ಲ ಬಡುಗರ? ಓ ಬಡುಗರ ಅಲತ್ತ ನಿಂಗ ಬಡುಗ ಅಮ್ಮಗ ಓಟಾಕೇರಿಯಾ? நாம் தமிழர் ಎಂಬುದು not only for the Tamilians, ಇದು ಒಂದು ಕುನ್ನ புல் பூண்டுக தேவையாத கட்சி. மரங்களின் மாநாடு, கடல்களோட மாநாடு, இதெல்லாம் ஏனக தாரகாகி ಒಂದು ಕುನ್ನ ಒಂದು ಅಮೀಬಾ ಅಂದು ಹಿಡಿತು ಮನಿದ ಆರು ಅರಿವು ಪಡೆച്ച ಮನಿದ ಉಯಿರ್ಗಳು ಗಟ್ಟವು ನೋಡೋ ಕಚ್ಚಿತ ಈ ನಾಮ್ ತಮಿಳರ್ ಕಚ್ಚಿ. ಇಲ್ಲಿ ಇಬ್ಬ ಬಡಗರ್ಗ ಸುತ್ತಿಮುತ್ತಿ ಕೀಳ್ಕೋತೆ ಸುತ್ತಿಮುತ್ತಿ ಆಡೋ ಬಡಗರ ಅಟ್ಟಿ ಇಬ್ಬ ಕೆಲ್ಲಗ ನಾ ಹೇಗೋದೇನಂದಲೆ ಫಸ್ಟು ನಿಂಗ ಒಂದು ಇನ್ಫಾರ್ಮೇಶನ್ ನಿಂಗ ಮನಸ್ಸುದಗೆ ಪದಿಜಿಬಿ ತುಳಿ நாம் தமிழர் கட்சி ಎಂಬುದು ಬುರು ತಮಿಳರ್ಗಳಿಗಾದ ಕಚ್ಚಿ ಅಲ್ಲ, ಇದನ್ನ ಅರ್ದು ಬಿಡಿ. ಇದು ಬಂದು ಎಲ್ಲ ಉಯಿರ್ಗಳಿಗೂ ಕಚ್ಚಿ. ಇಲ್ಲಿ ನೋಡಿ, ಪೂರ್ವ ಕುಡಿகள், நீலகிரி மாவட்டத்தின் பூர்வ குடிகள் தாரா ನಂಗ ಬಡಗರು, ನಂಗ ತೊದವರು, ನಂಗ ಕುರುಂಬರು. ಈ ಬಡಗರು ಕುರುಂಬರು ತೊದವರು ಐದು ಕಿಲೋ ಅಕ್ಕಿ ಸಿಂದೋನು. ಎಷ್ಟು ಕಿಲೋ? ಐದು ಕಿಲೋ ಅಕ್ಕಿ. ಈಗ ಈಗ ಹತ್ತು ನಿಮಿಷ ಮುಂದಾಡು ನಂಗ ಈ ಪೂರ್ವ ಕುಡಿ ಮಕ್ಕಳು ಇಲ್ಲಿ ಭೂಮಿಯ ಉತ್ಪತ್ತಿ ಮಾಡಿದವಕ್ಕ, ಇಲ್ಲಿ வாழ்ந்தವಕ್ಕ ಐದು ಕಿಲೋ ಅಕ್ಕಿ ದ್ರಾವಿಡ ನಾಯಿಗಳು ತಂದಾರಂದಿಗೆ ನಂಗೆ ಈಗ ಐದು ಕಿಲೋ ಅಕ್ಕಿ ಸಿಂದೋನು ಮನೆಗ. ಇದು ನಂಗ ಇದು ನಂಗ ಪೂರ್ವ ಕುಡಿಯ. ನಂಗ ಪೂರ್ವ ಕುಡಿ ನೀ ಅರದಂಗೆ ನಿನ್ನವ ಸಾವುಸಿದ. ಏನ ಸಾವುಸಿದ? மொழியை ಬಿಟ್ಟು ತಳ್ಳಿದ, ಕಲ್ವಿಯ ಬಿಟ್ಟು ತಳ್ಳಿದ. ಇನ್ನ ಮರುத்துವ ಇಲ್ಲ, சொந்தವ ಒಂದು ಇಲ್ಲ.
ಈಗ ಈಗ ನಂಗೆ ಎಷ್ಟಿತ್ತ ಹೆಂಗ ಎಷ್ಟಿತ್ತ ಶೆಡ್ಯೂಲ್ ಟ್ರೈಬ್ ಒಂದು ಹೆಂಗ ಮಾತು ಈಗ ಮಾತು ಒಂದೇಗೆ ಇಂದಾಡ್ದಾರಿ ಕೆಂಚಿನ ಏನ ಸಿಂದ ಸೆಂದಮಿழ್ ಅಣ್ಣ ಸೀಮಾನ ಇದಂಗೆ ಮಾತು ಎಷ್ಟ್ ನಂಗೆ ಎಷ್ಟಿಯ ಇದ್ದವಕವ ಬಿ ಸಿಯ ಮಾತೋನೆ ಸೆಗಣಿಗೆ ಮುಕ್ಕಿ ಸೆರುಪುನ ಎರಡು ಕೊಟ್ಟದಲೇ ಇಂದು ಈ ನೆಲ ಬಂದ್ರವ ಹೇಗೆ ಅಂದು ಮಾತೋನೆ ಬೇಯ ಮುಚ್ಚಿಟ್ಟು ಇಂದಾಡ್ದಾರಿ ಒಂದು ಇಂದು ಮಾಕ ಐದು ಕಿಲೋ ಅಕ್ಕಿಗೆ ಇಂದಾಡ್ದಾರಿ ಹೋಗಿ ನಂಗ ಪೂರ್ವ ಕುಡಿ ಎಂಬುದು ನಮ್ಮ ಮಾತಿ ಇಂದು ನಂಗ ಬಿ ಸಿ ಇಂದು ಇಲ್ಲಿ ಬೊಮ್ಮೆಯೈನ ಕಿಯೈ ಬೊಮ್ಮೆೈನ ನೀ ಬಂದು ನೀಲಗಿರಿ ಮಾವட்டத்தின் வந்தேரிನ ನಂಗ ವಂದೇರಿಯಾ ಈ ಪೂರ್ವ ಕುಡಿ ಎಂಬುದಕ್ಕೆ ನಿನಗೆ ಏನ ಅತ್ತಾಚಿ ಅಡದೆ ನಿನ್ನವ ಎಷ್ಟಿಂದ ತೂಕಿಟ್ರು ಏಕ ತೂಕಿದ್ರು ಅದಕ್ಕೊಂದು ಕಾರಣ ನಡೆದೆ. ನಿಂಗ ಗೂಗಲ್ಗೆ ಹೋಗಿ ಸರ್ಚ್ ಮಾಡಿವಿ, ಗೂಗಲ್ಗೆ ಹೋಗಿ why the Badaga changed from the B C to S T ಎಂಬುದು ನೋಡಿ. ಇಂಗ್ಲೀಷ್ ಹೆಂಗೂ ಬಂದ್ರ ಹೆಂಗ ಕಚ್ಚಿವು ಮಾತಾಡ್ಯೋ ಅಲ್ಲಿದಾಗೆ there is no reason for change ಎಂದು ಬಂದ್ರ. ಏನ ಏನ ವಿಧವಾದ ರೀಸನು ಅಲ್ಲಿ ಇಲ್ಲ. ಏಕ ನಿಂಗವ ಬಿ ಸಿಯಿಂದ ಎಸ್ ಸಿಗೆ ಮಾತ್ ಎಸ್ ಟಿಗೆ ಮಾತಿದ್ರು ಒಂದು ಎಸ್ ಟಿಯಿಂದ ಬಿ ಸಿಗೆ ಮಾತಿದ್ರು ಅಂದಲೇ ಅಲ್ಲಿ ಎಂದ ವಿಧವಾದ ರೀಸನು ಆ ಗೂಗಲ್ದಾಗ ಇಲ್ಲ. ಆಗ ಈ ಅಳವುಗ ನಂಗವ ಏಮಾತಿ ಒಂದು ರೀಸನ್ ಒಂದೇ ಒಂದು ರೀಸನ್ ಹೇಗಾದೆ ಅದು ಏಕವರಿಯೋ ಮಾತಿದಾರದ ಆ ತೆಂಟು ಹೋದಾರ ಆಲೆ ನಾ ಏನ ರೀಸನ್ ನಂಗ ಬಡಗರು ಸಾರೆ ನೆರೆಯ ನಿಲವಳ ಅಟುತ್ತು. ಆ ನಿಲವಳವ ಒಂದು ಎಸ್ ಟಿ ಟ್ರೈಬು ಇನ್ನೊಬ್ಬಗ ಮಾರೋದು ಮುಡಿಯ வெளி வெளியூர் இந்த பப்பம்மா ಅದನ್ನ ಈಸೋದಕ್ಕೆ ಮುಡಿಯ. ಒಡನೆ ಏನ ಮಾಡಿದ್ರು ನಂಗ ಗೌರ್ಮೆಂಟ್ ನಂಗ ಏಮಾತಿ ನಂಗ ಎಸ್ ಟಿಯಿಂದ ಬಿ ಸಿಗೆ ಮಾತಿ ನಂಗ ನೆಲವ ಅವಕ್ಕ ಮಾರೋದಕ್ಕೆ ಮಾಡಿದ್ರು ಎಡೆ ಮಾಡಿದ್ರು. ಇದು ತ ಉಣ್ಮೆ. ಏನ ಕಾರಣ ಅಂದ್ರೆ ಇನಾದಾಲೆ ನಂಗ ನಂಗ ನೆಲೆ ನಂಗ ಎಡೆಯ ದಾರು ಮಾಡೋದಿಲ್ಲ ಅರ್ಥವಕ್ಕ ಬೇರೆ ಬೇರೆ ದೇಶ ಅಂದವೋ ಇಲ್ಲ ಬೇರೆ ಮಾನಿಲ್ಲ ಅಂದವೋ ಬಪ್ಪವಕ್ಕ ನಂಗ ಸರಿಸೋದು ಮುಡಿಯ. அடுத்ததாகி ನಂಗ மொழியை மாத்திದ್ರು. தலை சிறந்த மொழி தமிழ் மொழி. ಆ தமிழ் மொழியவே என்டேஞ்சர் பொசிஷன் கடதேந்து ஏகியார அதுவே வீழும் த வீழும் தருவாயில் உள்ளது என்று ஏகியார. ஏதுனா தமிழ் மொழியவே ಆ ಲಕ್ಷಣದಾಗೆ ಬಡಗು மொழியெல்லாம் ಏ ಟೈಮ್ ಕಡದೆ ನಿಂಗೆ ಯೋಚನೆ ಮಾಡಿ. ಏಕ ಇಂಗ್ಲೀಷು ಎಲ್ಲಿ ಗೋಲಿ ಇಂಗ್ಲೀಷು ಏನು ಇಂಗ್ಲೀಷ್ ಮೀಡಿಯಂ ಕಲುದ ಇಂಗ್ಲೀಷ್ ಮೀಡಿಯಂ ಕಲುದ. There is no enrich language in this world. ಈ ಒಲಗದೋಗೆ ಒಂದು மொழிಯು ವಸ್ತಿ ಕೆಳೆಯ அன்னை தமிழை தவிர நீ ಬಂದು ತಾಯಿ மொழிದಾಗ ನೀ ಓದಿಲತ್ತ, ತಾಯಿ மொழிய ನೀ புரிஞ்சிலತ್ತ, ನಿನಗ ಡೆವಲಪ್ ಆರ, ಬ್ರೈನೇ ಡೆವಲಪ್ ಆರ. ಇದು ನಾಯಗುಲ, ಇದು மொழியல் ஆளர் மொழியிலாளரோட கருத்து. ಆ மொழியை ಬಿಟ್ಟುಟ್ಟು ನಂಗೆ ಬಡಗುದಾಗ ಸಿಂಧಿಚಾದೆ, ಬಡಗುದಾಗ ಮಾತಾಡಾದೆ, ಬಡಗುದಾಗ ಬರಿಯಾದೆ, ಬಡಗುದಾಗ ಎಳ್ತಿಲ್ಲ ನೆಂಚಬಡಿ ಅಡದೆ ನಂಗತ್ತ ಅದನ್ನು ಊಕು ವಿಚ್ಚಲ. ಇದನ್ನ ಮಾಡಾದೆ ನಂಗ ನಂಗ மொழியை ಬಿಟ್ಟುಟ್ಟ. ಈಗ மொழியை ಬಿಟ್ಟದಿಂದ ಏನಾರ ನಂಗ ವಂದೇರಿಗಳು ಹೇಗುವ ಜಸ್ಟು ಎರಡ್ನೂರು ವರ್ಷ ಮುಂದಾಡು, ಎರಡ್ನೂರು ವರ್ಷ ಮುಂದಾಡು ಈ ವೀರಮಿಕ್ಕ ಬಡುಗರು ಎರಡ್ನೂರು ವರ್ಷ ಮುಂದಾಡು ಒಂದು ನೇಗ ಅಂಜಿ ಮೈಸೂರಿಂದ ಇಲ್ಲಿ ಬಂದು ಐದು ಅಯ್ಯನವಕ ಬಂದು ಇಲ್ಲಿ ಕಟ್ಟಿದ ಅಟ್ಟಿತ ಈಸಗ ಅಟ್ಟಿ ಇಂಬ ಇದನ್ನ ಹೆಂಗ ನಂಬೋದು ಇಂಬ. ಪೂರ್ವ ಕುಡಿ ಬಡುಗರುಗಳು thousand six hundred years we have a history. ಹೆಂಗ ಸಾವಿರದ ಆರುನೂರು ವರ್ಷ ಕಾಲ ಹಿಸ್ಟ್ರಿ ಕಲ್ವೆಟ್ಟದಗಡದೆ. ಅದನ್ನ ನಂಗೆ ಅರಿಯಾರದ ಬಡುಗರು ಮೈಸೂರು ಒಂದು ಐದು ಅಯ್ಯನವಕ್ಕೆ ಬಂದರು. ಆ ಐ ಐದು ಅಯ್ಯನವಕ್ಕತ್ತ ಈಸಗ ಅಟ್ಟಿಯಾಗಿ ನಂಗ ಇಲ್ಲಿ ಮಾಡಿಬಿಟ್ಟು. ಆಡ ಲೂಸುಗವೆ ಹೆಂಗ ರಾಜರಾಜ ಸೋಳನ್ಗ ಮರುತ್ವ ಮಾಡಿದವಕ್ಕ, ರಾಜರಾಜ ಸೋಳನ್ಗ ಹೆಂಗ ಮ ಮೂಲಿಗೆ ಮರುತ್ವ ಮಾಡಿದವಕ್ಕ ಬಡುಗರು. ಅರ್ಧ ಅರಿಯಾ வரலாறு மறைக்கப்படுகிறது. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் ಬಂದುತ್ತ ಒಂದೊಂದು ಕೊಲವು ನೀ ದಾರ ನೀ ದಾರ ನೀ ಇದನ್ನ ಮಾಡೋದು ನೀ ಇದನ್ನ ಮಾಡೋದು ನೀ ನಿನ್ನ ನಿನ್ನ ಕೊಲವ ನೀ ಎತ್ತಿ ಒಪ್ಪುದು ನಿನ್ನ ಕೊಲಗಾಗಿ ಮಾತಾಡೋದು ಅದು ನಿನ್ನ ಕೈದಾಗ ತಡದೆ ಎಂದು ದಾರು ಅವಕವಕ ಅವಕವಕ ಇದನ್ನ ಅವಕವಕ மொழியவோ ಅವಕವಕ வரலாறவோ அடுத்தவக்க ಎತ್ತಿ ಹೇಗೋದಿಲ್ಲ, ನಂಗತ್ತ ಹೇಗೋದು ಅಲ್ಲ ನಂಗ ಹೇಗೋದಿಲ್ಲ. ಏಕ ನಂಗ ಆರು ಮಣಿ ಅಲ್ಲ ಕುಡ್ತಪ್ನ ರಗ್ಗ ಮುಚ್ಚಿ ಹೊರಗಿಪ್ನ ಮರ್ ಜನಗೆ ಎತ್ತಲೆ ಸಂತ ಆರು ಮಣಿ ಗಟ್ಟ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಇದನ್ನ ಅದೇ ಮರ್ಚಿ ಕುಡ್ತಪ್ನ ರಗ್ಗ ಮುಚ್ಚಿ ಹೊರಗಿಪ್ನ. ಎತ್ತ ಮಾಡಿ ನಂಗ வரலாறு பரவீரா, ಎತ್ತ ಮಾಡಿ ನಂಗ வரலாறு அடுத்தவ ಕರೆದಾರ. ಒಂದು ನೀಲಗಿರಿ ಮಾವಟ್ಟ ಎಂಬುದು ಮೂರು ತೊಗುದಿ ಆಡೋದು, ಕಿಟ್ಟತ್ತಟ್ಟ ಎರಡೂವರೆ ಲಕ್ಷ ಮಕ್ಕಳಿದ್ದಾರೆ. ಈ ಸಗ ಮಕ್ಕಳಿಬ್ಬ ಹಿಡಿದಾಗೆ ಒಂದೇ ಒಂದು ಕಲ್ವಿ நிறுவனம் ஒழுங்காಡದಿಯಾ? ನಿಂಗೆ ಊಟಿ ಕಾಲೇಜಿಗೆ ಹೋಗಿ ಎಸ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಆಡದೆ ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ಎಂಜಿನಿಯರಿಂಗ್ ಕಪ್ಪುದು ಮಾಡಿದ್ರವ. ಈಗ ಎಂ ಬಿ ಬಿ ಎಸ್ ಅಂದ ಎತ್ತಿ ಬಂದು ಎಂ ಬಿ ಬಿ ಎಸ್ ಕಾಲೇಜಿಂದ ಎತ್ತಿ ಬಂದಾರಿಯೇ, ಆ ಎಂ ಬಿ ಬಿ ಎಸ್ ಕಾಲು ಕಾಲೇಜಿದಾಗ ನೀ ಸೀಟ್ ಇಸೋದು ಮಾಡಿದ್ರವ. ನಿನ್ನ ಎಡದಾಗ ನೀ ಪಾಸ್ ಮಾಡಿ ಹನ್ನೆರಡಾವದು ಕತ್ತು ನೀ ಮಾರ್ಕಿಸಿ ಅಲ್ಲಿಗೆ ಓಪದು ಮಾಡಿದ್ರವ. ನೀ ಏನ ಕತ್ತು ಬಂದಲಿಯೋ ನಿನಗೊಂದು ಚೆಕ್ ಬಿತ್ತನ ಏನ ಏ ಗೌರ್ಮೆಂಟು ಗೆಲ್ಸ ಇಸೋದಂದಲಿಯೋ ನೀ ಟಿ ಎನ್ ಪಿ ಸಿ ಬರೋದು.
ನೀ ಒಂದಾವದು ಒಂದು ಹತ್ತಾವದು ಗಟ್ಟ ಕಲ್ಚಿ, ಹತ್ತಾವದು ಒಂದು ಹನ್ನೆರಡಾವದು ಗಟ್ಟ ಕಲ್ಚಿ, ವರ್ಷಗ ಒಂದು ಲಕ್ಷ ಫೀಸ್ ಕಟ್ಟಿ, ಹನ್ನೆರಡು ವರ್ಷಗ ಹನ್ನೆರಡು ಲಕ್ಷ ಫೀಸ್ ಕಟ್ಟಿ, ಕುನವಿಯ ಓದು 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 ಒಂದು ಹೇಗೆ ಅವಕ ಟಾರ್ಚರ್ ಮಾಡಿ ಅವಕ ಓದಿ ಸಾವಿರದ ಎರಡ್ನೂರ್ಗೆ ಸಾವಿರದ ನೂರ ತೊಂಬತ್ತೊಂಬತ್ತು ಈಸಲಿಯು ಅದು ವೇಸ್ಟ್. ಆಗ ಈ ಕಲ್ವಿ ಏನಾಗ ಏಕ ವೇಸ್ಟು. ಕಡೈಸಿ ನೀ ಬಂದು ನೀಟ್ ಬರುವುದು. ಆ ನೀಟು ನೀಟ್ ದಾರ ಡಿಸೈಡ್ ಮಾಡೋದು ಯಮನೋ ಒಬ್ಬ, ಕೇಳ್ವಿ ಕೇಪಮ್ಮ ಯಮನೋ ಒಬ್ಬ. ನಂಗ ಕುನವಿ ಏನು ಮಾಡೋದು? ಆ ಹನ್ನೆರಡು ವರ್ಷ ಓದಿದ ಪಡಪ್ಪವು ತೂಕಿ ಒಂದು ಪಕ್ಕಕ್ಕೆ ಇಟ್ಟುಟ್ಟು ಮರ್ಚಿ ಮೂರು ಲಕ್ಷ ಫೀಸ್ ಕಟ್ಟಿ ಆ ನೀಟ ಓದೋದಕ್ಕೆ ಸೇವದು. ಅದು ದಾರ ಸರೋವರ ತನಿಯಾರ್ ಕಲ್ವಿ ಕಾರ್ಪೊರೇಟ್. ಆಗ ಈ ನೀ ಹನ್ನೆರಡು ವರ್ಷ ಓದಿದ ಪಡಿಪು ವೇಸ್ಟು, ಆ ನೀಟದಾಗ ಮೂರು ವರ್ಷ ಮೂರು ಮೂರು ಲಕ್ಷ ಕಟ್ಟಿ ಓದಿಸಿದ್ದು ವೇಸ್ಟು, ಕடைಸಿಗೆ ಒಂದು ಇಲ್ಲ. ಏಕಾಂತ ಗೌರ್ಮೆಂಟ್ ಕೆತ್ತಲೆ ಹೆಂಗ ತರಮಾನ ಮರುತುವರು ಉರುವಾಕಿನಿಯೋ ತರಮಾನ ಮರುತುವರು ಉರುವಾಕಿನಿಯೋ. ಆಲೆ ಅದೇ ನೀಟದೋಗೆ ನೀ ಬರೋ ಐವತ್ತು ಮಾರ್ಕ್ ಈಸ್ತಲಿಯೋ ನಿನ್ನ ಸಾರ ಮೂವತ್ತು ಲಕ್ಷ ಹಣ ಅಟ್ಲೆ ನೀ ಡಾಕ್ಟರ್ ಆಗಾಕು. ಎಂದ ವಿಧವಾದ ಪಿತ್ತಲಾಟ ನೋಡಿ. ಮಕ್ಕಳ ಎತ್ತ ಏ ಮಾತೆ ಆರಾಮ ನೋಡಿ. ಒಂದ್ ಸೈಡ್ದಾಗ ನೀ ಐನೂರ ಐವತ್ತು ಮಾರ್ಕ್ ಈಸ್ರ ನೀ ತಡ ವಸ್ತಿ, ನೀ ತಡ ಅರಿವಾಳಿ, ನೀ ತರ ಡಾಕ್ಟ್ರು. ಇನ್ನೊಂದು ಸೈಡ್ದಾಗ ನೀ ಮೂವತ್ತು ಲಕ್ಷ ಹಣ ಬೀತಲೆ ಹೋದ್ರ ನೀ ಐವತ್ತು ಮಾರ್ಕ್ ಈಸಲಿ ಪರವಲೆ ನೀನು ಅರಿವಾಳಿ. ಇದನ್ನ ಈ ಕೇಡುಗೆಟ್ಟ ಮಕ್ಕಳು ನಂಬಿಂದ ನೋಡು. ಈ ಕಾಲ ನಂಬಿ ಓ ಇವಕ ಅರಿ ಇವಕತ್ತ ಅರಿವಾದ ಡಾಕ್ಟರ್ ಉರುವಾಕ್ಯಾರವರು ಉರುವಾಕ್ಯಾರವರು ನೆಂಚಿಂದ ದಾರ ಸರವಟ್ಟೆಗೋದು. ಇದು ಒಂದು ಮಟ್ಟು ಅಲ್ಲ, ಕಲ್ವಿ ಮಟ್ಟು ಅಲ್ಲ, மொழி மட்டும் ಅಲ್ಲ. ಇಲ್ಲಿ ವ್ಯವಸಾಯ ನೀಲಗಿರಿಂದಲೇ ವ್ಯವಸಾಯತ್ತ ದಾರ ಈಗ ನಂಗೆ ವ್ಯವಸಾಯ ಮಾಡೋ ಲೆವೆಲ್ನ ಇದ್ದ ಏಕ ಒಂದಿಗೂ ಬೆಲೆ ಇಲ್ಲ, ಎಲೆಗೆ ಬೆಲೆ ಇಲ್ಲ, ಕ್ಯಾರೆಟ್ ಬೆಲೆ ಇಲ್ಲ, ಬೀಟ್ರೂಟ್ ಬೆಲೆ ಇಲ್ಲ. ಏಗವಾಲಿ ಒಂದು ಟೈಮ್ ಒಂದು ಬೆಲೆ ಬಂದ್ರ ಎದಾಲಿ ಒಂದು ತರ್ಚಾರ್ಬು ಕೊಳ್ಗೆ, ಎದಾಲಿ ಒಂದು ಸಂಬಂಧಪಟ್ಟ ತರಕಾರಿಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ, ಎದಾಲಿ ಒಂದು ಇಲ್ಲ ಅಡದಿಯಾ ಒಂದು ಇಲ್ಲ. ನಂಗ ಸಾರ ಅತ್ತ ಇತ್ತವ ತಮಿಳರ್ಗಳು ಫಸ್ಟು ನಿಂಗ ನಿಂಗೆ ಏಸಗ விழிப்புணர்வு ಇದ್ದಾರಿಯೋ ಅದೇ ಮಕತ್ತ ಇಲ್ಲಿ ಇಬ್ಬ ಪಕ್ಕದ ಇಬ್ಬ ಪೂರ್ವಕುಡಿ ಮಕ್ಕಳು விழிப்புணர்வு ಇದ್ದಾರೆ. தமிழர்கள் தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்பது எத்தையோ ಅದು ಸತ್ಯ. ಈಗ ಬಡಗರು ಕೆತ್ತಲೆ ಹೇಗ್ಯಾರ ಎತ್ತೆ ನಿಂಗೆ ಬಂದು ತಮಿಳர்கள் மட்டும் தமிழ்நாட்டை ಆಳದೊಂದು ಹೇಗೇರಿ ಬಡುಗರು ಬಡುಗರನ ಅಟ್ಟಿಗ ಬಡುಗತ್ತ ಗೌಡನ ಇಬ್ಬದು ಮುಡಿದ್ರ, ಬಡುಗನ ಅಟ್ಟಿಗ ಬಡುಗತ್ತ ಗಡ ಗೌಡನ ಇಬ್ಬದು ಮುಡಿದ್ರ. ಈ ಎರಡು ಬಡುಗರ ಅಟ್ಟಿ ಪಕ್ಕ ಪಕ್ಕ ಅಡದೆ ಅಂದಲೇ ಆ ಕಡೆ ಅಟ್ಟಿಕಾರ ಈ ಕಡೆ ಅಟ್ಟಿಕಾರ ಗೌಡನ ಇಬ್ಬದು ಮುಡಿಯ. ಏಕ ಆ ಅಟ್ಟಿಯ ಸಿಚುವೇಶನ್, ಆ ಅಟ್ಟಿಯ ನೆಲೆಮೆ, ಆ ಅಟ್ಟಿಯ ಕಷ್ಟ, ಆ ಮಕ್ಕಳನ್ನ ಪಾಡು ಏನ ಪಾಟು ಪಾಡು ಪಟ್ಟಾರ ಅದೆಲ್ಲವ ಆ ಅಟ್ಟಿ ಮತ್ತಾರದನೆ. ಆಗ ಅಮತ್ತ ಗೌಡನ ಇಬ್ಬದು.
ஆக ஏன் ಮಾಡೋದು? தமிழ்நாடை யார் ஆள வேண்டும்? தமிழன் தான் ஆள வேண்டும். அந்த தமிழன் யார்? யார் அந்த தமிழன்? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீனா சீமான் அவர்கள். ஏன் செந்தமிழன் சீமான் வந்தால் என்ன மாற்றம் நடக்கும்? என்ன மாற்றம் நடக்கும்? கல்வி இலவசம். இவ்வளவு இவ்வளவு நேரம் நான் பேசினேன் அல்லவா, கல்வி. அந்த கல்வி முற்றும் மூலமாக இலவசம். ஒன்றாம் வகுப்பு முதல் ஆராய்ச்சி படிப்பு வரை கல்வி இலவசம். உங்களால் எப்படி கல்வி கொடுக்க முடியும்? இப்பொழுதுதான் நிறைய கல்வி நிறுவனங்கள் இலவசமாக கொடுக்கின்றனவே, உங்களால் அனைத்து மக்களுக்கும் எப்படி கொடுக்க முடியும் என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பலாம் உங்கள் மனதில். நான் இன்று சொல்கிறேன், நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடித்தால் இந்த அரசு நிறுவனத்தில் ஒவ்வொரு அரசு அதிகா அதிகாரிகள் ஒரு பியூன் வேலை செய்கிறவங்களிலிருந்து கலெக்டர் வரைக்கும், கலெக்டர் மக்கள் வரைக்கும், கலெக்டர் பசங்க வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிப்பாங்க. இது சத்தியம். இது எங்கள் அண்ணன் சீமானுடைய கொள்கை, முதல் கொள்கை. இது எங்களுடைய செயற்பாட்டு வரையறைக்கிலேயே இருக்கு. நீ அரசாங்க வேலையில சேர்ந்துட்டேன்னாவே உன் பையன் உன் பசங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட வரைவு திட்டத்திலேயே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கலெக்டர் பையன், ஒரு மந்திரி பையன், ஒரு எம்எல்ஏ பையன் இங்கே நம்ம அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்கும் போது அந்த அரசாங்க பள்ளி எந்த அளவுக்கு தரத்தை உயர்த்துவாங்கங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த நம்ம மண்ணில் நிறைய பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒரு பிரச்சனையும் தீரல. இவங்க அப்பப்போ வந்து அஞ்சு கிலோ அரிசியும் அஞ்சு கிலோ பருப்பும் கொடுத்து நமக்கு வாக்க அந்த வாக்களிக்கிற நேரத்தில் வந்து ஆயிரம் ரூபாயை கையில் கொடுத்து வாக்கை வாங்கிக்கிட்டு உரிமையை பறிச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் முட்டுச்சந்தில் இப்படி தான் கத்திட்டு இருக்கணும். இது உங்களோட வலி, இது உங்களோட உரிமை. இதை என்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சு நீங்கள் என்னைக்கு வந்து இந்த மாற்றம் தேவைன்னு சொல்லி இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து எங்களை வெல்ல வைக்கிறீங்களோ அன்னைக்கு இது எந்த பிரச்சனை எல்லாமே தீரும் அப்படிங்கிறது எங்களோட வாக்கு இல்லை, இது எங்களோட உரிமை இல்லை, இது எங்களோட உயிர். ஒருத்தொருத்தருடைய ஒரு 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 புல் பூண்டிலிருந்து ஒரு ஒரு இதுவுமே எங்க நாங்கள் காப்பாற்ற வேண்டிய கடமையில் இருக்கோம். நாங்கள் செய்வோம், நிச்சயம் செய்வோம்னு உங்களுக்கு உறுதி அளித்து நீங்கள் வர்ற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த நீ கீழ்கோத்தகிரி மக்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் சீமானால் அறிவிக்கப்படும் வேட்பாளருக்கு வாக்குகளை செலுத்தி மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.